எங்களுடைய வரவு செலவு திட்டம் அறிக்க முடிந்தது ஜூன் மாதம் ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய அடிப்படையான வேலைகள் அனைத்தும் ஆரம்பிக்கப்பட்டது அப்ப இப்போதான் எங்களோட வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம் இதுல மாத்தமல்ல அதாவது இந்த வீடமைப்பு திட்டம் மாத்திரமல்ல எல்லா வேலைகளும் இப்பொழுதுதான் நாங்கள் ஆரம்பித்து ஓடிக்கொண்டிருக்கின்ற வேலை நான் ஜீவன் தொண்டமானவர்களிடம் கேட்கின்றேன் கோஸ்லாந்தையில் மீறி பெத்த அந்த மண் சரிவு பற்றி எத்தனை வருஷம் இவ்வளோ நாளாக நீங்க எங்கே இருந்தீங்க மனு கணேசன்கிட்ட கேட்கறேன் ராதா கிருஷ்ணன் கிட்ட கேட்குறேன் திகாம்பரன் கிட்ட நீங்க எல்லாம் படுத்து தூங்கி கொண்டு இருந்தீங்க நாள இப்ப நாங்கள் வந்ததன் பிறகுதான் அவர்களுக்கான வீடுகள் கட்டப்பட்டு இன்றைக்கு கையளிக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு ஒன்று ரெண்டாவது எல்லாம் சொன்னீங்க அதாவது இதெல்லாம் சும்மா வெற்று காகிதம் மாத்திருந்தேன் கொடுத்தது இருந்தாலும் அந்த மக்களுடைய மனங்களுக்கு தெரியும் ஐயா நீங்க எல்லாம் கேடுகட்ட ரீதியான அரசியலை செய்கின்ற பொழுது நாங்கள் யார் கொடுத்தாலும் மலைக மக்களுக்கு இருநூறு வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டுக்காக மாடா உழைச்சி ஊடா தேஞ்சி சூப்பி எறியப்பட்ட மாங்குட்டைகளாட்டம் வீசி எறியப்பட்ட மக்கள் அந்த மக்களை அந்த அந்த அளவுக்கு அடிமை நிலைக்கு தள்ளிய அரசியல்வாதிகளான உங்களுடைய பாட்டன்மார் உங்களுடைய அப்பன்மார் உங்களுடைய மாமன்மார் உங்களுடைய மச்சான்மார் எல்லாேருமே இந்த அரசியல் இருக்கோம் தோட்ட தொழிலாளி நீங்கள் நினச்சி கொண்டுருக்க எந்த நாள் இளிச்சாபாயானின்று தோட்ட தொழிலாளிகின்றது முதுகெலும்பு அல்லாதவர்கின்று அதனால தான் கடந்த தேர்தலில் உங்களுக்கு நல்ல பதிலடி மக்கள் கொடுத்துருக்குறான் சரியா அதனால வேண்டி இப்போதைக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் கொழும்பில் இருக்கின்ற மக்களும் மனு கணேசன்று என்ன அந்த நாடக நடிப்பு இனிமேல் சரிவராது அவருடைய எம்ஜிஆர் பாணியலான அப்பன் மேன்மண்டா நாடகம் நடிச்சிருக்கலாம் படம் நடிச்சிருக்கலாம் அந்த நடிப்பு இனிமேல் சரி வராது மக்கள் இன்றைக்கு ஒதுக்கி வைத்திருக்கின்றார் அதனால் அபகார் இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மக்கள் மத்தியில் இருந்து நிராகரிக்கப்படுகின்றார் அதே நேரத்தில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் மக்களுடைய செல்வாக்கை அதிகரித்து கொண்டு இன்றைக்கு போட்டுக்கொண்டு மேலெழுந்து வருகின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பார்த்து நீங்கள் இப்படி கூறாவிட்டால் தான் நாங்கள் ஆச்சரியப்படும் எங்களை பார்த்து குறைக்காவிட்டால் அல்லது எங்களை பார்த்து எங்கள் மீதான அவதூறுகளை அள்ளி எறியாவிட்டால் தான் நாங்கள் ஆச்சரியப்படும் அதனால நீங்கள் பேசுறதுல நாங்கள் எந்த விதத்திலையும் கணக்கெடுக்க போகிறதுனா இல்லை அதனால் ஜீவன் துண்டமானவர்களே தம்பி அதாவது அரசியலை நல்ல முறையில் கற்றுக்கொள்ளும் சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுவதன் மூலமாக பிரச்சனைக்கு தீரப்போறது நீங்கள்லாம் பேசி கொண்டு இருங்கடா அப்பா நாங்கள் வேலையை செய்து காட்டப்போம் நாங்கள் நீங்கள் சொன்னீங்க ரெண்டாயிரம் வீடு காணி கரு துண்டு மாத்திரம் கொடுக்கப்பட்டது இதுக்கெல்லாம் எதுவும் நடக்கி நேற்று முதல் நாள் நூற்றி நாற்பத்தஞ்சு வீடுகளுக்கு அடிக்கல் நாட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் குடி சீக்கிரத்தில் பாருங்க இந்த ரெண்டாயிரம் வீடுகள் மாத்திரம் கடந்த காலம் முழுவதுமே இருந்து எத்தனை வீடு கட்டினீங்க ஆயிரத்தி எண்ணூறு வீடுகள் அந்த வீடுகள் உருப்படியான வீடுகளா இருக்குதா அது கட்டின வீடு என்னெல்லாமே இருக்குது இது எல்லாம் கதைக்கு போனா ஜீவன் அவர்களே மனு அவர்களே திகா அவர்களே ராதா அவர்களே அதனால வந்து உங்களுடைய முகத்துறையை கிளித்தறிய வேண்டி வரும் அதனால் தயவு செய்து இப்பொழுது நடக்கின்ற நல்ல வேலைக்கு முடியுமா இருந்தால் ஆதரவு தாருங்கள் முடியுமா இருந்தால் உதவி செய்யுங்கள் உபத்திரவம் செய்யாமல் இருங்கடா இதான் நான் சொல்கிறதுக்கு